தானியேலின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் அதன் எட்டாவது வார்த்தையில நாம் இப்படி வாசிக்கிறோம். தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நெபுகத்நேசர் ராஜா எருசலேமை முற்றுகை போடுகிற சமயத்திலே ஆரோக்கியமுள்ள சில வாலிபர்களை என்ன செய்தார்கள்? எங்கே இருந்து அவர் தன்னுடைய சொந்த தேசத்துக்கு அடிமைகளாக கொண்டு போனார்கள். அப்போ கொண்டு போனதில் புத்திமானாக இருந்த தாவி தானியேலை அவர் அரசவையிலே சேர்க்கிறார். ஆனால் அங்கே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது ராஜ போஜனம் கொடுக்கப்பட்டது. அப்போ அது ராஜ போஜனம் என்று சொல்லுகிறது இவர்களுடைய அவர்கள் அந்த பிடித்திருந்த அந்த விசுவாசத்திற்கு அது அது சரியானது ஒன்றில்லை. தன்னுடைய விசுவாசத்தை காக்கப்படுவதற்கு அது முடியாது என்று அறிந்து அவர் என்ன செய்தார்? இந்த ராஜபோஜனம் வேண்ட என்று வைத்தார். அப்போ தன்னுடைய பக்தி விருத்திக்கு அது தடையாக இருக்கும் என்று சொல்லி அந்த பிரதானியோட கேட்டுப்படுகிறார், நான் இதனால ஒன்றும் என்னுடைய உடம்பை என்ன செய்யக்கூடாது, தீட்டுப்படுத்தக்கூடாது, அதனால் இது ஒன்றும் வேண்டாம் என்று சொல்லி பிரதானிகளிடத்தில் கேட்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அடிமையாக கொண்டு போன இடத்துல கிடைக்கிற ராஜபோஜனம் வேண்டாம் என்று வைத்த ஒரு தானியேல் தேவன் பேரில் எவ்வளவு பற்றுதலாக இருந்தார் என்று சொல்ல காணப்படுகிறது. நாம் இன்றைக்கு அவங்க அடிமையே போனது அங்கே வேற யாரும் பார்க்க மாட்டார்கள். அவர் சாப்பிட்டாரா சாப்பிட இல்லையான்னு சொல்லி நாட்டில் உள்ளவர்களுக்கு யாருக்கும் தெரியாது. ஆனாலும் தேவனுக்கு முன்பாக அவர் என்ன செய்தார்? உண்மையாக இருக்க விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் நாமும் அப்படிதான் தேவனுடைய சன்னிதானத்திலே தேவனுடைய அந்த ஒரு கட்டளைக்கு, நம்முடைய பக்தி விருத்திக்கு நமக்கு தடையாக இருக்கிறது ஒன்றும் நம்முடைய அப்பா அம்மா இல்லைன்னா மனைவி புருஷன் இல்லைன்னா என்ன பிள்ளைகள் யாராவது காண்பார்களா என்றல்ல. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் தனித்திரு ஒரு இடத்துல விட்ட படிப்பு விஷயத்தினாலும் வேலை விஷயத்தினாலும் தூர இடங்களில் வெளி ராஜ்யங்களில் நாம் போய் தங்கி இருக்கும் பொழுது இந்த அங்கே உள்ள உணவுப் பொருட்கள் என்னென்ன கூட்டுக்கட்டுகள் அது நம்முடைய பக்தி விருத்திக்கு அது தடை வரும் என்று சொன்னால் அது வேண்டா என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு மாறி போவதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் போக வேண்டும் என்று சொன்னால் வசனத்தில் நிறைய காரியங்கள் உண்டு. நாம் அதையெல்லாம் கடைபிடிக்கும் போது தான் போக முடியும். சில வேளைகளில் சாத்தான் நம்முடைய இருதயத்திலே வந்து சில சில காரியங்களில் அப்பொழுது இருக்கிற சந்தோஷத்துக்கு அப்போ இருக்கிற மன நிம்மதிக்காக சில விஷயங்களை நம்ம கொண்டு வரும்பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது? பதறி போகவே கூடாது. கர்த்தருடைய ராஜ்யத்தில் போக நம்முடைய கர்த்தருடைய வசனத்தில் நிலைநின்று இந்த தானியேல் எப்படி அந்த ராஜபோஜனம் வேண்டாம் என்று வைத்தானோ அதே போல மகிமையான எந்த போ எந்த ஒரு காரியமும் பரலோகத்துக்கு போக தடையாக அல்லன்னா நம்முடைய பக்தி விருத்திக்கு தடையாக இருக்கிறது என்று நாம் கண்டால் அதை நோ சொல்லி அந்த இடத்திலிருந்து மாறி போக வேண்டிய ஒரு தைரியத்தை நாம் காட்ட வேண்டும். அப்படி உள்ள தைரியம் கிருபையும் கர்த்தர் தாமே ஒவ்வொருவருக்கும் தருவாராக.
ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மத பிள்ளைகள் தனிமையில் இருக்கிறதா இல்லை கூடு இருக்கிறார்களா ஒன்று எனக்கு தெரியாது. ஆனாலும் இவர்கள் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் தங்களை தன் காத்து கொள்வதற்கும் தேவன் பேரில் வைத்திருக்கிற பற்றுதலும் அன்புக்கும் இடையூறாய் ஒன்றும் தங்களுடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளாதபடி இவர்களை தடுத்து நிறுத்தும் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்தில் வரும் வரையிலும் ஆண்டவரே உமது பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.